பாட்டு பாடுவேன், புது பாட்டு பாடுவேன், இயேசு எந்தன் உள்ளம் பிறந்ததா. தாளம் போடுவேன், கை தாளம் போடுவேன், இயேசு எந்தன் உள்ளம் திறந்ததா. மீண்டும் மண்ணு பாடிட, விந்தை பாலன் கேட்டிட, நானும் பாடுவேன், மகிழ்ந்தாடி பாடுவேன். மீண்டும் மண்ணு பாடிட, விந்தை பாலன் கேட்டிட, நானும் பாடுவேன், மகிழ்ந்தாடி பாடுவேன். ஆனந்த பாட்டு இது சந்தோஷ பாட்டு, ஆனந்த பாட்டு இது ரட்சிப்பின் பாட்டு. பாட்டு பாடுவேன், புது பாட்டு பாடுவேன், இயேசு என்னை தேடி வந்ததா. தாளம் போடுவேன், கை தாளம் போடுவேன், இயேசு எந்தன் உள்ளம் திறந்ததா. கடல் அலைகள் ஆர்ப்பரித்து காத்து சொல்லிடுமே, கலகலவன நீரோடைகள் இசை எழுப்பிடுமே. கணமயிலும் சோலைக்குயிலும் ராகங்களை சேர்த்திட, துள்ளி ஓடிடும் புள்ளி மங்கூட்டம் தலை நரை தந்திட. நினிச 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 சனிச நிதம பம பகரிச சரிச நிதபச. விண்ணு மண்ணு பாடிட, விந்தை பாலன் கேட்டிட, நானும் பாடுவேன், மகிழ்ந்தாடி பாடுவேன். விண்ணு மண்ணு பாடிட, விந்தை பாலன் கேட்டிட, நானும் பாடுவேன், மகிழ்ந்தாடி பாடுவேன். ஆனந்த பாட்டு இது சந்தோஷ பாட்டு, ஆனந்த பாட்டு இது ரட்சிப்பின் பாட்டு. பாட்டு பாடுவேன், புது பாட்டு பாடுவேன், இயேசு என்னை தேடி வந்ததா. தாளம் போடுவேன், கை தாளம் போடுவேன், இயேசு எந்தன் உள்ளம் பிறந்ததா. யார் இவர் யாரோ, இவர் மகிமையின் ராஜன். யார் இவர் யாரோ, இவர் மகத்துவ தெய்வன். துதிகள் மத்தியில் வாசம் செய்திடும் தேவகுமாரன் இவர். தூதரும் துயரும் போற்றி பாடிடும் துதிகளின் பாத்திர. நினிச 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 சனி சனி தம பம பகரிச சரி சனி தபச. மின்ன மண்ணு பாடிட, விந்தை பாலன் கேட்டிட, நானும் பாடுவேன், மகிழ்ந்தாடி பாடுவேன். மின்ன மண்ணு பாடிட, விந்தை பாலன் கேட்டிட, நானும் பாடுவேன், மகிழ்ந்தாடி பாடுவேன். ஆனந்த பாட்டு இது சந்தோஷ பாட்டு, ஆனந்த பாட்டு இது ரட்சிப்பின் பாட்டு. பாட்டு பாடுவேன், புது பாட்டு பாடுவேன், இயேசு என்னை தேடி வந்ததா. தாளம் போடுவேன், கை தாளம் போடுவேன், இயேசு எந்தன் உள்ளம் பிறந்ததா.
லா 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 லா.